தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது போன்ற செயல் வந்து சர்வசாதாரணமா நடக்குது. எங்க பார்த்தாலும் செயின் பறிப்பு கூட்டம், திமுக காரங்களே ரவுடிகளா மாதிரி பண்றாங்க. இவர் ஐயாயிரம் இல்ல, ஐம்பதாயிரம் அல்ல, ஐந்து லட்சம் கொடுத்தாலும் தமிழக மக்கள், குறிப்பாக பெண்கள் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டார்கள். கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, இன்பநிதி, தெருப்புழுதி, மண்ணாங்கட்டி, அவங்க குடும்பத்துல யார் யாரு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா கோடிகள்ல புரள்றாங்க. இந்த திமுக ஆட்சி ஒழிஞ்சாதான் எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா சிறப்பா இருக்கும். இவன் ஐயாயிரம் இல்ல அஞ்சு லட்சம் கொடுத்தாலும் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம். கேவலமான அற்பத்தமான ஆட்சியை நடத்திட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டு வர்றதுக்கு வெக்கமா இல்லையா அந்த ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு?
எல்லா பேருக்கும் சகட்டு மணிக்கு நான் மாசம் மாசம் ஆயிரம் தரேன், ரெண்டாயிரம் தரேன், ஐயாயிரம் தரேன், எனக்கு அடிமையாரு அப்படின்னு சொல்றது மீண்டும் அடிமைத்தனத்தை பழைய மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்த வெளிக்கொண்டு வர்றதா தான் இருக்கு.
தமிழக மக்கள் அனைவருக்கும் எனது உள்ளத்தின் ஆழத்திலே இருந்து எழுகின்ற உணர்ச்சி பூர்வமான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதாவது தீய சக்தி திமுக அரசு, மக்களுக்கு எதிரான மக்கள் விரோத மனச்சாட்சிக்கு புறம்பான பல அற்பத்தனமான காரியங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இந்த நூறு நாள் வேலையை வந்து நூத்தி இருபத்தைந்து நாள் வேலையாக மாற்றி, அதாவது இருபத்தைந்து நாள் கூடுதலாக மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக கொடுத்திருக்கிறார். அதை ஆதரித்து அதை வரவேற்க வேண்டிய இந்த தமிழக அரசு அதற்கு எதிராக பொய்யான பிரச்சாரங்களை மக்களிடத்திலே பரப்பி வருகின்றதை முழு நேர வேலையாக செய்து வருகிறார்கள். ஐயா நரேந்திர மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகளே போற்றி பாராட்டக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் என்பதை யாரும் மறைக்கவோ மறுக்கவோ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவரை அவரை குறை சொல்வதையே இந்த கூட்டம், திமுக கூட்டம் குறியாக இருக்கிறது. மக்களுக்கு இந்த நாலே முக்கால் கிட்டத்தட்ட ஆட்சி முடிய போகிறது. இந்த ஐந்து ஆண்டுகளில் இவர்கள் செய்த சாதனை என்ன என்பதை ஒரு நாள் கூட இவர்கள் பட்டியலிட்டது கிடையாது. காரணம், அவர்கள் சொன்ன எதையுமே அவர்கள் செய்தது கிடையாது. மாறாக மக்களுக்கு அநீதியை தான் இவர்கள் தினந்தோறும் செய்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த ஸ்கூலு, காலேஜு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கஞ்சா விற்கிறாங்க. மாணவருடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகுது. அதே மாதிரி கள்ளச்சாராயம், அதாவது தாராள புழக்கத்தில் இருக்கு கள்ளச்சாராயம். எங்க பார்த்தாலும் திமுக காரங்களே கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறாங்க. எங்க பார்த்தாலும் செயின் பறிப்பு கூட்டம், திமுக காரங்களே ரவுடிகளா மாதிரி பண்றாங்க. இப்ப அவங்க மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. அதே மாதிரி பெண்களுக்கு குறிப்பா வந்து பாதுகாப்பு இல்லை.
அதாவது பெண்கள் வந்து எங்க பார்த்தாலும் அது பாலியல் வன்கொடுமை நடக்காத நாட்களே இல்லை என்ற அளவுக்கு தினந்தோறும் பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது. தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது போன்ற செயல் வந்து சர்வசாதாரணமா நடக்குது. வடநாட்டுல இருந்து வர்ற ம- மக்களை வெட்டி கொண்டதை இப்ப சமீபத்துல பார்த்திருப்பீங்க. அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி கொண்டதை பார்த்திருப்பீங்க. இப்ப இது சாதாரணமான ஒரு சாதாரணமான திமுக ஆட்சியில நடக்கிறத நம்ம எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா மக்கள் வந்து இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதுல ரொம்ப மும்முரமா இருக்காங்க. அதை மறைக்கிறதுக்காக இன்னைக்கு வந்து ஸ்டாலின் சொல்றாரு, எல்லாத்துக்கும் ஐயாயிரம் கொடுக்க போறேன்னு. இவர் ஐயாயிரம் இல்ல, ஐம்பதாயிரம் இல்ல, ஐந்து லட்சம் கொடுத்தாலும் தமிழக மக்கள், குறிப்பாக பெண்கள் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டார்கள். ஏன்னா நம்ம நாட்டுல வந்து கற்பு தான் முக்கியம், பெண்களோட பாதுகாப்பு தான் முக்கியம். இவர் ஐயாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு வீட்டு வரி, தண்ணி வரி, சொத்து வரி, இன்னும் என்னென்ன வரி இருக்க முடியுமோ அத்தனை வரியையும் போட்டு மக்கள்கிட்ட இருந்து பல லட்சங்களை புடுங்கி அதுல சும்மா வந்து ஒரு ஏமாற்று வேலையா ஒரு ஐயாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு வர்றாரு. பெண்கள் எல்லாம் காரி துப்புறாங்க எனக்கு ஸ்டாலினை, அவங்க குடும்பத்தை வந்து காரி துப்புறாங்க. அதாவது இவங்க பாத்தீங்கன்னா திமுகவுல வந்து அவங்க குடும்பத்துல வந்து எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு மன்னர்கள் மாதிரி வாழ்றாங்க. இதெல்லாம் எப்படி வந்தது? அப்ப இங்க சாதாரண வந்து மக்கள் வந்து இன்னும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்க குடும்பம் பாருங்க, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, இன்பநிதி, தெருப்புழுதி, மண்ணாங்கட்டி, அவங்க குடும்பத்துல யார் யாரு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா கோடிகள்ல புரள்றாங்க. ஆனா நம்ம மக்களை இன்னும் ஐநூறுக்கு ஆயிரத்துக்கு கையேந்திர ஒரு பிச்சைக்காரனா வச்சுக்கிட்டு நான் சேலை தர்றேன், நான் வந்து பாத்திரம் தர்றேன் இப்படின்னு கேவலமா, அதாவது ரஜினிகாந்த் வந்து ஒரு படத்துல வள்ளிங்கிற படத்துல சொல்லுவாரு, வேட்டி சேலை கொடுக்க போகாதங்கய்யா, வேலை வெட்டி கேளுங்க, வேட்டி சேலை தானா வரும்னு ஒரு டயலாக் சொல்லுவாரு. அதே மாதிரி நாட்டுல வேலை வாய்ப்பை உருவாக்கல, நாட்டுல வந்து தொழிற்சாலை உருவாக்கல, விவசாயம் செழிக்கிறதுக்கு எதுவும் செய்யல, எந்த அணைகளையும் கட்டல. அதை விட்டுட்டு கண்ட கண்ட இடத்துல டாஸ்மாக்கை திறந்து வச்சு கஞ்சா விற்பனை பண்ணி மக்கள் இளைஞருடைய சக்தியை வந்து ரொம்ப வதல வாதல கொண்டு போய் இன்னைக்கு மக்க மக்களுடைய வாழ்க்கை, இளைஞருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக்கிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சொன்னாரு, இளைஞர்கள் தான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு சக்தி. அது ஐயா அப்துல் கலாம் தான் வலியுறுத்தி சொன்னாரு, இளைஞர் தான் இந்த நாட்டினுடைய வருங்கால தூண்கள், இளைஞரை நம்பி தான் இந்தியா வளர முடியும், இளைஞர் தான் இந்த இந்தியாவோட ஒரு முக்கியமான தூண்கள்ல முக்கியமானது அப்படிங்கிற சொன்னாங்க. ஆனா இவங்க அந்த இளைஞர்களை குடிக்க வச்சு, தண்ணி அடிக்க வச்சு, கஞ்சா அடிக்க வச்சு அவங்களுடைய வாழ்க்கையவே கேள்விக்குறியாக்கி அவங்கள படிக்க விடாம பண்ணி ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு, அதாவது இந்தியாவுல இளைஞர்களை கேள்விக்குறியாகிற அளவுக்கு. இப்ப குறிப்பா கிராமங்கள் எல்லாம் நான் போறப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறோம், தாலி அடகுவத்து கூட படிக்க வைக்கிறோம், ஆனா அந்த பிள்ளைய படிச்சு பின்னாடி பெரிய ஆளா வந்து எங்களை காப்பாத்து நினைச்சு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இங்க வந்து ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் கஞ்சா வித்து என் பிள்ளைய வந்து குடிகாரனாகவும் அவன் வாழ்க்கையவே அவன் காப்பாற்ற முடியாத அளவுக்கு மோசமான நிலைமைக்கு திமுக அரசு கொண்டு போய்கிட்டு இருக்கு.
அதனால இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல இருக்க தாய்மார்கள் எல்லாமே வந்து ரொம்ப கண்ணீரோட பேசுறாங்க. இந்த திமுக ஆட்சி ஒழிஞ்சாதான் எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா சிறப்பா இருக்கும். இவன் ஐயாயிரம் இல்ல அஞ்சு லட்சம் கொடுத்தாலும் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம். ஏன்னா எங்க பிள்ளையோட வாழ்க்கையை கேள்வி. எந்த ஒரு தாய் தகப்பனையும் பாருங்களேன், தன் பிள்ளை நல்லா இருக்கணும், படிச்சு பெரிய ஆளா வரணும், ஒரு அறிவார்ந்த பிள்ளையா சமூகத்துல வளரணும். அதாவது ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் தன் பிள்ளை அறிவார்ந்த பிள்ளையா வளர்றதை எந்த ஒரு தாய் தகப்பனை விரும்புவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த தாய் தகப்பன் கண்ணீரோடையும் வேதனையோட இருக்காங்க. காரணம், தன் பிள்ளை சாராய கடைக்கும் கஞ்சாவுக்கு அடிமையாகி இந்த இந்த ஸ்டாலினோட ஆட்சியில வீதியில கிடக்கிறான். அது ஒவ்வொரு தாய் தகப்பனும் பார்த்து கண்ணீர் வடிக்கிறாங்க. இப்படிப்பட்ட அவலமான கேவலமான அற்பத்தமான ஆட்சியை நடத்திட்டு எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்டு வர்றதுக்கு வெக்கமா இல்லையா அந்த ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு? அதனால பொதுமக்கள் எல்லாரும், அது குறிப்பா பெண்கள் வந்து அவங்க கற்பை வந்து காப்பாற்ற முடியல. பெண்களை நம்பி இன்னைக்கு ஒரு புள்ளிவிவரம் சொல்லுது, முப்பத்தி நாலாயிரம் மாணவிகள் கர்ப்பமாயிருக்காங்க. இது எவ்வளவு கேவலம்! உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு மாநிலம் எங்கேயுமே கிடையாது. இது வந்து புள்ளிவிவரம் சொல்லுது, தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தி நாலாயிரம் மாணவிகள். அவங்க தாய் தகப்பன் நினைச்சு பாருங்களேன், அவங்க பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி தன் பிள்ளைய வந்து பெரிய ஒரு டாக்டரா கலெக்டரா அல்லது ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு ஒரு தொழிலதிபராக உருவாகிற அந்த கனவுல மண்ணள்ளி போட்டு கர்ப்பமாக்கியிருக்காங்க. நாட்டுல வந்து இந்த திமுக ஆட்சியில வாத்தியாரே பிள்ளைகளை கற்பழிக்கிறான். இப்படி அவலமான அற்பத்தனமான ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய நாள் நெருங்கிருச்சு. உங்களுடைய நாள்கள் எண்ணப்படுகிறது. அதனால எவ்வளவு லட்சம் நீ கொடுத்தாலும் சரி, உன்னை வீட்டுக்கு அனுப்பா மக்கள் தூங்க மாட்டாங்க. இந்த நாடு நல்லா இருக்கணும், நாடு நலம் பெறணும், மக்கள் வளம் பெறணும்னா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மக்கள் குறியா இருக்காங்க. அதனால அது நடக்கும். கண்டிப்பா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம்.
நம்ம இந்தியா சுதந்திரம் அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைந்து இன்னைக்கு எண்பது வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆனா அறுபத்தி ஏழு ஆண்டுகளாக நம்மளை பிரித்தாளும் சூழ்ச்சியில எப்படி ஆங்கிலேயர் வச்சிருந்தாங்களோ, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முகல்ஸ் வச்சிருந்தாங்களோ, அதே மாதிரியான ஒரு ஆட்சி தான் நிலவுச்சு. அறுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னால நமக்கு இந்தியாவுக்கு உண்மையான சுதந்திரம் ஒரு இந்தியர்களால், இந்தியாவை நேசிக்கக்கூடியவர்களால் ஆளக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. தமிழகத்துக்கு மட்டும் இன்னும் ஏற்படல. இது பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி. தமிழகம் எப்பயுமே முன்னேறிய ஒரு மாநிலம் தான். இன்னைக்கு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் எடுத்து பார்த்தோம்னா எழுபத்தைந்து சதவீதத்திற்கு மேல தமிழர்கள் தான் இருக்காங்க. அப்ப தமிழர்கள் ஆதி காலத்திலிருந்தே நம்ம ஒரு முன்னேறி சமூகம் தான். அப்படியாப்பட்ட தமிழ்நாடு இன்னமும் உண்மையான தேசியவாதிகள் ஆளப்படலை. இதை குறித்து மக்கள் தான் முதல் விழிப்புணர்வு அடையணும். நம்ம இதுல எந்த கட்சியையும் மற்றவங்களும் நம்ம குறை சொல்லி ஒன்றும் ஆக போறதில்ல. மக்கள் இதுல கொஞ்சம் விழித்தெழணும். ஏழை மக்களுக்கு, பொருளாதாரத்தை பின்தங்கிய மக்களுக்கு இலவசங்கள் கொடுக்கறதுல எந்த தப்பும் கிடையாது. இப்ப நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி இருபத்தி நாலு வேலை திட்டமாக சொல்லியிருக்காங்க. இது வந்து கம்பல்ஷன் கிடையாது. நூத்தி இருபத்தஞ்சு நாள் வேலை திட்டத்துல ஒரு பேங்க்ல இருக்க மேனேஜர் கண்டிப்பா வேலை பார்த்தே ஆகணும்னு கம்பல்ஷன் இருக்கா? கிடையாது. ஸோ இதுல யாருன்னா பொருளாதாரத்துல பின்தங்கியவங்க அவங்க அந்த வேலையை செய்வாங்க, அவங்களுக்கு உதவிகள் பண்றாங்க. இந்த மாதிரியான திட்டங்கள் வரவேற்கத்தக்க திட்டங்கள். ஆனா இருக்க எல்லா பேருக்கும் சகட்டு மணிக்கு நான் மாசம் மாசம் ஆயிரம் தரேன், ரெண்டாயிரம் தரேன், ஐயாயிரம் தரேன், எனக்கு அடிமையாரு அப்படின்னு சொல்றது மீண்டும் அடிமைத்தளத்தை பழைய மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்த வெளிக்கொண்டு வர்றதா தான் இருக்கு. இந்த மாதிரியான திட்டங்களால மக்களை கவர்றது, மக்களை சோம்பேறி ஆக்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் செஞ்சுட்டு இருக்கு. இந்த மாதிரியான அரசாங்கங்கள் வெளியேறணும். வெளியேறதுக்கு மக்கள் என்ன செய்யணும்? ஒரு உறுதுணையா இருக்கணும். ஒண்ணு, அவங்களோட மனநிலையை மாற்ற முயற்சி பண்ணணும். அந்த அரசாங்கங்கள் ஒருவேளை உண்மையான தேசியவாதிகளா மாறணும். அப்படி இல்லைன்னா உண்மையான தேசியவாதிகள் இருக்காங்கன்னா அவங்களை கண்டறிந்து அவங்களுக்கு ஓட்டளிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பா இலவசங்கள் அப்படின்றது அவசியமான ஒண்ணு கிடையாது. அது பொருளாதாரத்தில் பின்கிய பின்தங்கியவங்களுக்கு தரணும். இப்ப எடுத்துக்காட்டா நான் இந்த நூறு நூத்தி இருபத்தஞ்சு நாள் வேலை திட்டம் சொல்றோம். அதுல இப்ப அதுலயே ஒரு திட்டத்துல கம்பல்சரியா எல்லா வீட்லயும் ஒருத்தர் வேலை பார்த்து ஆகணும்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஒத்துக்குறீங்களா? அது மாதிரிதான் எல்லா பேருக்கும் ஒரு வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு நான் கண்டிப்பா ஆயிரம் தந்ததே ஆவேன்னு சொன்னா அதுக்கு ஈக்குவலான ஒண்ணுதான். மக்கள் புரிஞ்சுக்கணும், மக்கள் மாறணும், மக்கள் திருந்தணும், மக்கள் யோசிச்சு உண்மையான தமிழகத்தை, தமிழகத்துக்கு உண்மையான ஒரு விடுதலையை கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறேன்.
மதுரை மாநகரம் வந்து ஒரு கோவில் மாநகரமாக இருந்த மாநகரத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து குப்பை மாநகரமாக ஆகிவிட்டது. இது மிகுந்த ம மனவேதனை அளிக்கிறது. உலகம் முழுவதும் இருந்து மதுரைக்கு மக்கள் சுற்றுலா பயணிகளாக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மதுரை நான்கு மாசி வீதிகளிலும் பார்த்தா குப்பை கிடங்காகத்தான் இருக்கு. எந்த இடத்துலையும் ஒரு சுத்தமான சு சுகாதாரமான முறையில் ஒரு கழிப்பறை வசதி கிடையாது. பொதுமக்களுக்கு பல்வேறு மக்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கி தினமும் பல்லாயிரக்கணக்கான வட மாநிலத்தவர்கள் வெளிநாட்டவர்களும் வந்து செல்கின்ற மதுரையில் ஒரு சுத்தமான கழிப்பறை கிடையாது. அப்படி இருந்தாலும் அதை வந்து பராமரிப்பதற்காக எந்த நடவடிக்கையும் கிடையாது. பொதுமக்களுக்கு ஒரு அன்றாட இயற்கை உபாதைகளை கழிக்கிறது கூட வசதி இல்லாத மதுரை மாநகரத்தை குப்பை மாநகரமாக்கிய திமுக அரசு.